அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் பற்றிய கேள்வி பதில் பகுதி 3 வாங்க பார்க்கலாம். 21வது கேள்வி, நூஹு நபியின் கப்பல் எங்கு ஒதுங்கியது என குர்ஆன் கூறுகிறது? சரியான வீடியோ ஆப்ஷன் சி ஜூதி மலை. 22வது கேள்வி, குர்ஆனில் பெயர் கூறப்பட்டுள்ள ஒரே ஒரு சஹாபியின் பெயர் என்ன? சரியான video option B Zaid bin Harith ரலியல்லாஹு அன்ஹு. 23வது கேள்வி, சைத்தான் எந்த இனத்தைச் சேர்ந்தவர் என குர்ஆன் குறிப்பிடுகிறது? சரியான வீடியோ ஆப்ஷன் ஏ ஜின் இனம். 24வது கேள்வி, குர்ஆனில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் வரும் வானவர்கள் பெயர் என்ன? சரியான வீடியோ ஆப்ஷன் ஏ மாலிக் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். 25வது கேள்வி, குர்ஆனில் பெயர் கூறப்பட்ட ஒரு பெண்மணி யார்? சரியான வீடியோ ஆப்ஷன் பி மரியம் அலைஹிஸ்ஸலாம். 26வது கேள்வி, நபிமார்களின் பெயரால் எத்தனை சூறாக்கள் இருக்கின்றன? சரியான வீடியோ ஆப்ஷன் பி 6 சூறாக்கள். 27வது கேள்வி, கேலி செய்தல், பரிகாசம் செய்தல், கிண்டல் செய்தல் குறித்து குர்ஆன் கூறுவது என்ன? சரியான வீடியோ ஆப்ஷன் சி அறிவினர்களின் செயல். 28வது கேள்வி, தொழாதவர்களுக்கு இறைவன் சித்தப்படுத்தி வைத்திருப்பதாக கூறும் நரகத்தின் பெயர் என்ன? சரியான வீடியோ ஆப்ஷன் பி சஹர் என்ற நரகம். 29வது கேள்வி, அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்து உடையவர்கள் யார் என குர்ஆன் கூறுகிறது? சரியான வீடியோ ஆப்ஷன் ஏ தக்வா, இறையச்சம். 30வது கேள்வி, குர்ஆனை பாதுகாப்பது யார் பொறுப்பில் உள்ளது? சரியான வீடியோ ஆப்ஷன் பி அல்லாஹ்.